மதவே.
கரணரசர் பற்றி விட்டா தாயாரம்மா மாதாவே.
காய்ச்சல தீயமென்ன தாயாரே மதவே.
உனக்கு காய்ச்சல் அதிகம்னா தாயாரம்மா மாதாவே.
கட்டி மக்க ஏழு பேரும் தாயாரே மதவே.
உங்க கட்டி மக்க ஏழு பேரும் தாயாரம்மா மாதாவே.
காசிக்கு கொண்டு போனோம் தாயாரம்மா மதவே.
நாங்க காசிக்கு கொண்டு போனோம் தாயாரம்மா மாதாவே.
காசி ஒரு வைத்தியரும் தாயாரம்மா மதவே.
அந்த காசி ஒரு வைத்தியரும் தாயாரம்மா மாதாவே.
கை நாடி தானும் பார்த்தோம் தாயாரே மதவே.
கை நாடி தான் பார்த்தோம் தாயாரம்மா மாதாவே.
கை நாடி தானும் பார்த்தோம் தாயாரே மதவே.
கை நாடி தான் பார்த்தோம் தாயாரம்மா மாதாவே.
தாயாரம்மா மதவே.
தாயாரம்மா மாதாவே.
சிகப்பு தாளமணியா தாயாரம்மா மதவே.
சிவப்பு தளவாணியா தாயாரம்மா மாதாவே.
சிரிக்க வைத்த பஞ்சு வைத்த தாயாரே மதவே.
சிறுக்க வச்ச பஞ்சு வந்த தாயாரம்மா மாதாவே.
அதிகமென்ன தாயாரம்மா மதவே.
அதிகமன்னா தாயாரம்மா மாதாவே.
செல்ல மக்க ஏழு வரும் தாயாரம்மா மதவே.
உங்க எல்லா மக்கள் ஏழு வரும் தாயாரம்மா மாதாவே.
சீமைக்கு கொண்டு வரும் தாயாரம்மா மதவே.
உங்களை சீமைக்கு கொண்டு போனோம் தாயாரம்மா மாதாவே.
சீமை ஒரு.